Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 33:12. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. அல்லேலூயா. இந்த வேத வசனம் மிக ஆசீர்வாதமான ஒரு வசனமாய் இருக்கிறது. இது கர்த்தர் யார் என்பதையும் அவரை தெய்வமாய் கொண்ட நமக்கு என்னெல்லாம் அவர் செய்ய வல்லவர் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. We are very privileged one to have the Lord who is our God. Hallelujah. அவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறதையே ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. காரணம், அவருக்குள்ள என்ன இல்லை என்று சொல்லி குறை சொல்ல முடியுமா? எல்லாமே அவரிடத்தில் இருக்கிறது. நன்மை இருக்கிறது, பலன் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது. சகல ஆசீர்வாதங்களுக்கு ஊற்றாய் அவரே இருக்கிறார். நம்ம அவரை தெய்வமாய் கொண்டிருக்கிறது எத்தனை பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு அவர் நம்முடைய தேவன் என்று சொல்லி நாம் எந்த மட்டும் நாம் அதை உணர்ந்திருக்கிறோம். என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள்ளே திகைக்குகிறாய் என்று சொல்லி தாவீதை போல நம்ம சொன்னதுண்டா? அதை போல கர்த்தர் என் தெய்வமாய் இருக்கிறார், என் ஆத்துமாவை நீ கலங்காதே என்று சொல்லி நம்முடைய ஆத்துமாவை பார்த்து நாம் சொன்னதுண்டா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரே நமக்கு தேவனாய் இருக்கிற பொழுது நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியின் மீது நம்மை போன்று பாக்கியம் பெற்ற ஜனம் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. 144வது சங்கீதத்தில் 15வது வசனத்தில் இவ்விதமாய் சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் தெய்வமாய் இருக்கிறார் நமக்கு தெரிந்தாலே, உணர்ந்தாலே, நம்முடைய ஆத்மா அறிந்து கொண்டாலே, அந்த அறிவினாலே நாம் நிரப்பப்பட்டாலே, அந்த அறிவு நமக்கு விசுவாசத்தை அதிகரித்து விட்டாலே, அந்த விசுவாசம் நமக்கு விசுவாச அறிக்கைகளை வாயிலிருந்து வெளி சொல்வதற்கு தைரியம் வந்து விட்டாலே, அதை விட பெரிய பாக்கியம் ஒன்றுமே இல்லை. வேதம் சொல்லுகிறது, நீ வாயினாலே அறிக்கையிட்டு சொல்லுகிற பொழுது அது உனக்கு கிடைக்கும், நீ ரட்சிக்கப்படுவாய், உனக்கு அது கிட்டும், தேவன் உனக்கு வாய்க்க செய்வார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேறு ஒன்றுமே இல்லை. அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். உனக்காய் பேசுகிறவர், உனக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், உன்னை வழி நடத்துகிறவர், உனக்கு முன்பே கடந்து போகிறவர், மூடப்பட்டிருக்கிற வாசல்களை அவர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி மகிமை உனக்கு முன்பாக கடந்து போகும். அல்லேலூயா. அந்த தேவனுடைய நாமம் உனக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன் வாழ்க்கையில செய்யும். அல்லேலூயா. இந்த காலையில கூட அல்லேலூயா, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன்னுடைய தெய்வமானால், அல்லேலூயா, கர்த்தர் உன் தெய்வமானால் நீ எதுக்கு கவலைப்படணும்? எதுக்கு கலங்கி நிற்கணும்? கர்த்தர் உன் தெய்வமானால் நீ எதற்கு பயப்படுகிறாய்? அல்லேலூயா. கர்த்தரே உன் தெய்வனானால் நீ எதுக்கு கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறாய்? அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சர்வ வல்லமையுள்ள இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு தெய்வமானால் நீ அந்த விசுவாசத்துடனே அவருடைய வார்த்தைகளை நம்பி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் இரட்சகர் என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது அந்த மகிமை வெளிப்படும். நன்மைகளை ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையிலே காண்பீர்கள். உபாகமம் 33:29 படிக்கிற பொழுது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயம் அவரே என்று சொல்லி நாம் அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். உன் சத்துருக்கள் உனக்கு எச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர் மேடுகளை மிதிப்பா என்று சொன்னான். அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு தெய்வமாயிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அந்த மகிமையின் தேவனானவர், யெகோவா தேவனானவர், திரியேக தேவனானவர், அந்த இயேசு ராஜா உனக்கு தேவனாயிருக்கிறார். கவலைப்படாத. உலகத்தை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், அந்த மூன்று லோகங்களிலும் அதிகாரம் உடையவர் உடைய தேவனாயிருக்கிறார். கவலைப்படாத. கர்த்தர் உனக்கு அங்கே எல்லாவற்றை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். உனக்கு எல்லாவற்றை செய்வார். அவர் உன் தேவன். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு அம்மா உயிரோடு இருக்கிறார். உன்னை கைவிட மாட்டார். அவர் உன் தேவனாய் இருக்கிறார். அவர் கேட்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? அந்த சிந்தையில் இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நாம் செபிக்கலாம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது என்று சொன்ன நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எவ்வளவாய் பாக்கியம் பெற்றிருக்கிறோம் ஐயா. உடைய நாமம் தரிக்கப்பட்டு உடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அந்த வெளியேறு பெற்ற ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய ஜனங்களாய் நீர் பிரித்தெடுத்தீர். எமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் எங்களுடைய தேவன் என்பதை எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் தெல்லம் தெளிவுமாய் நாங்கள் அறிந்திடுவோம், புரிந்திடுவோம். அறிந்து விசுவாசித்து அவைகளில் அறிக்கை செய்து அவைகளை அனுபவித்து உணர்ந்திடுவோம். எங்களுடைய மனதையும் கண்களையும் இந்த காலையில திறப்பீராக ராஜா. எங்களுடைய தேவைகள், எங்களுடைய குறைவுகளை உம்முடைய பாதத்திலே கொண்டு வருகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்தவராயிருக்கிறீர். நீருடைய தேவன் என்பதை நிரூபிப்பீராக.
அல்லேலூயா. நீருடைய கர்த்தர் என்பதை உடைய வாழ்க்கையில நிரூபணம் செய்ய வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ராஜா. இந்த பிள்ளைகளுக்கு தயவு செய்யும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நீர் உயர்த்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.